நெஞ்சம் படபடவென்று அடித்து கொண்டு உடம்பில் ஒருவித நடுக்கம் வந்து என்னால் வார்த்தைகளை வெளியிட முடியாத தொண்டை குழியை அழுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். மனமோ நேர்மாறாக என்ன, ஏன், எதற்கு, எப்படி, எப்போ, நிஜமாவா, இப்படி எல்லா விதமான கேள்விகளும் அகராதியில் உள்ள அத்தனை கேள்விகளும் ஒன்றை ஒன்று பற்றி பிணைத்து என்னை சூழ்ந்தது. ஆனால் விடைதான் கிடைக்கவில்லை. இன்று இப்போது கோமதி இவ்வுலகில் இல்லை என்று கேட்டதிலிருந்து என் நிலையை சொல்ல முடியவில்லை. இந்த மூன்று மாதமாக வேலை காரணமாக வெளியூருக்கு சென்ற போது என்ன நடந்தது? அதற்கு முன்பு வரையில் ஏதும் வித்தியாசம் தோன்றியதே இல்லை. எழுந்து ஜன்னலிடம் நின்றேன். இங்கு இங்கிருந்து தானே என் கோமதி. என் மனம் இன்னும் கூட அவள் இல்லாததை ஏற்றுக்கொள்ளவில்லை. என் கைகள் அந்த கம்பியில்லா ஜன்னலை நடுங்கும் விரல்களால் வருடியது. அன்று ஒரு நாள் கோமதி என்னிடம் கூறியது படமாக மனக்கண்ணில் விரிந்தது. பார்த்தியா சௌமியா, என் பொண்ணு கொடுத்தது. என் கையில ஒரு கீ செயின் மற்றும் ஒரு வாழ்த்து அட்டையை காண்பித்தாள். அட, கீ செயின் அழகா இருக்கே, ஒரு குழந்தை அம்மாவை முத்தம் தர மாதிரி எவ்வளவு தத்ரூபமாக இருக்கு என்று கூறிக்கொண்டே அன்னையர் தின வாழ்த்திற்கு கோமதியின் மகள் தன் கையால் உருவாக்கிய வாழ்த்து அட்டையை பார்த்து பிரமித்தேன். படமும் வரிகளும் மனதை தொட்டது. ரொம்ப நல்லா இருக்கு என்று உணர்ந்து சொன்னேன். ஆமா, அவ சொல்லறா, எப்படி அம்மா நான் கேட்க முன்னாடியே எனக்கு வேண்டியதை நீங்க பண்ணுறீங்க? உங்களை மாதிரி யாருக்கு கிடைப்பாங்க பெஸ்ட் அம்மா? என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பொறாமையா பார்ப்பாங்க தெரியுமா அப்படின்னு என்ற கோமதியின் குரலில் பெருமிதமும் நெகிழ்வும் நிறைந்து வழிந்தது. ஆமா, உன் மக சொல்றதும் சரிதான். அது எப்படிதான் நீ லேட்டஸ்ட் ஃபேஷன் ஆகட்டும் சமையல் ஆகட்டும் எல்லாமே ஜோரா செஞ்சு அசத்துற, இப்படி ஒன்னொன்னா பார்த்து பார்த்து செய்யற. ஆனா என்னால எல்லாம் முடியாதுப்பா. வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போனா போதும்னு தோணும். போனதும் ஏதோ அறக்க பறக்க செஞ்சு சாப்பிட்டு படுத்தா போதும்னு தோணும். லீவு நாள்ல தான் பசங்களுக்கு பிடிச்சதை செய்ய முடியுது என்றேன். இல்ல சௌமி, என் பொண்ணு எப்பவுமே ஏங்கி போயிடக்கூடாது. அவ யாருக்கிட்டையும் எதுக்கும் போய் நிற்க கூடாது. அவ எதிர்பார்க்காம இருக்கும்போது அவ ஆசைய நிறைவேத்தினா அவ முகத்துல தெரியும் சந்தோஷம், பிரமிப்பு, இப்படி கலந்த உணர்வை பார்க்கும்போது என் மனசு நிறைஞ்சிடும் என்று மெய் மறந்து சொன்னது அசரீரியாக எப்பொழுதும் என் காதில். அன்று முதல் அந்த சாவி கொத்து கோமதியிடம் எப்போதும் இருக்கும். ஏன் கோமதி, ஒரு வாட்டியாவது நீ உடு முடிவை செயல்படுத்தும் முன்பு அந்த சாவி கொத்தை பார்த்திருக்கலாமே. அவ்வளவு உன் பொண்ணுக்காக பார்த்து பார்த்து செய்வியே, அவளுக்கு எதிர்பாராத ஆச்சரியங்களை தந்தவ இப்படி எதையும் அவ எதிர்பார்க்காம செய்திட்டியே. அவ உணர்வுகள் இப்போ உனக்கு துரிய தெரியுதா புரியுதா என்று என் வாய் முணுமுணுத்தது. என்னிடம் கேள்விகள் மட்டுமே, என் கேள்விகளுக்கு பதில் இல்லை. வாங்க மேடம், அன்னைக்கு போக முடியாதவங்க எல்லோரும் இப்போ அவங்க வீட்டுக்கு போறாங்க என்று அழைத்த ஊழியர்களுடன் நானும் சென்றேன். எல்லாம் முடிந்து ஒரு வாரமாக போகிறது என்று தான் சொல்ல வேண்டும். என்னால் உள்ளே செல்ல முடியவில்லை. இங்க இங்கதான் உட்காந்துக்கிட்டு கதை கதையா பேசுவோம். அங்கு சென்று நான் அந்த நாற்காலிக்கு வலிக்குமோ என்று மெல்ல அதில் அமர்ந்தேன். அடுத்த வாரம் எங்க வீட்டுல ஊருக்கு போயிட்டு வந்த கதைய பேச வரோன்னு சொன்னையே, வருவியா? உனக்கு பிடிச்ச பொருள் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், இப்போ அதை வாங்கிக்க திரும்ப வருவியா? புலம்பி தவித்த என் மனம் என் கட்டுப்பாட்டில் இல்லை.
என் உடன் வந்தவர் அழைத்ததும் உள்ளே சென்றேன். எனக்கே இப்படி இருக்கே, அங்கே கோமதியின் கணவர் மற்றும் பெண்ணை பற்றி என்ன சொல்வ? உணர்வுகள் இல்லா ஜடமாக ஜீவன் உண்டோ? ஒடுங்கி வைத்த பார்வையில் என்ன தென்படுகிறது? அவளுடைய கணவர் ஏதோ பத்து பதினைந்து வயது மூப்பு போல தோற்றத்துடன். என்னடி உங்க வீட்டுக்காரர் ரொம்ப ரிசர்வ்டா? நான் வந்தாலே ஏதோ புளிய பார்த்த மாதிரி வாங்கன்னு சொல்லிட்டு ஆள் காணாம போயிடுறார் என்ற போது, சேச்ச நீ மட்டும் இல்லை, சொந்தக்காரங்க வந்தாலும் அப்படிதான். ஆனா அவர் அடிக்கடி அவர் அடிக்கிற லூட்டு இருக்கே அப்பா, எங்க கிட்ட தான் எங்க மாமியார் கூட அட இவனுக்கு சிரிப்பிச்சு பேசக்கூட தெரியுமா அப்படின்னு சொல்லி அவரே வருவாங்க. கேட்டா எங்ககிட்ட ஃப்ரீயா இருக்கிற மாதிரி மற்றவங்க கிட்ட இருக்க முடியல அப்படின்னு சொல்லுவார். ஆனா யாராவது வீட்டுக்கு வர போறாங்க அப்படின்னா தேவையானது எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. இதை பண்ணு அதை பண்ணுன்னு ஒரு வழி பண்ணிட்டு விருந்தாளி வந்தவுடன் அவங்க உள்ளே போயிடுவாங்க என்பார். இனி உன் வீட்டுக்காரர் யாருக்கிட்ட மனசை விட்டு பேசுவார்? அவரை ஊமையாக்கி விட்டு போக எப்படி மனசு வந்தது? என் மனமோ இப்படி கேள்விகளை தொடுத்தது. எதற்கேனும் பதில் சொல்ல வரமாட்டாளா? அப்போது உள்ளே அவளின் தாயார் ஒரு மூலையில் சுருண்டி படுத்திருந்ததை பார்த்து அவரிடம் சென்றேன். பெற்ற பெண்ணை பறிகொடுத்த தாயை எப்படி சமாதானம் செய்ய முடியும்? என் கை அவரை ஆறுதலாக வருடியது. அவர் என்னை கண் திறந்து பார்த்தார். அந்த பார்வையில் எத்தனை உணர்ச்சி போராட்டம் புரிந்தது. வார்த்தைகளுக்கு துக்கத்தை வெளிப்படுத்தும் சக்தி இல்லை. ஆம், எப்படிதான் மனசு வந்ததோ. ஒரு ராத்திரி கூட எங்க வீட்டுல தங்க மாட்டா. போமா, நினைச்சப்ப வந்துட்டு போறேன். இன்னும் என்ன வேணும் உங்களுக்கு? இங்க தங்கனா சரியா வராது அவருக்கு. அவரை விட்டுட்டு என்னால இங்க இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி ஓடி இங்க வந்துடுவா. இப்போ எப்படி அவளால் அவ புருஷனையும் பொண்ணையும் தனியா தவிக்க விட்டு போக முடிஞ்சது என்று என்னை கேட்ட போது மனம் கனத்தது. விடை தெரியா பல கேள்விகளுடன் இதுவும் இணைந்தது. அதிசயமா ஒரு பத்து நாளைக்கு முன்ன பொண்ணோட வந்து ஒரு நாள் தங்கனா. பிடிச்சது சமைக்க சொல்லி கேட்டு கேட்டு சாப்பிட்டா. இனி கேட்டு சாப்பிட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லாம சொன்னது புரியாம போச்சே. புரிஞ்சிருந்தா அவளை புடிச்சு வச்சிருக்க மாட்டேனா என்று அரற்றிய தாயை கண் கொண்டு காண முடியவில்லை. அவ போனதுக்கு காரணம் குடும்ப பிரச்சனைகள் தான், இல்ல ஆபீஸ் பிரச்சனைகள் தான் அப்படின்னு ஆளாளுக்கு பட்டிமன்றம் நடத்துறாங்க. எங்களுக்கே தெரியாத புரியாத காரணங்கள் எப்படி மத்தவாளுக்கு புரியும் தெரியும் என்ற தாயாரின் ஆதங்கத்தை புரிந்து கொள்ள முடிந்தது. கோமதிக்கு இந்த எண்ணம் எப்போதிலிருந்து இருந்தது என்று அதை வெளிப்படுத்தும் விதமாக தாயாருடன் தங்கியது எனில் ஏன் வேறு வழியில் அவள் முடிவெடுக்க முடியவில்லை? ஒருவேளை முயன்றாளோ என்ற எண்ண வலைகள் பின்ன தொடங்கியது. அதை கலைக்கும் விதமாக மீண்டும் அந்த பெரியவர் சொன்னது என் கவனத்தை ஈர்த்தது. உம் மாடா உழைக்கணும்னு தலையெழுத்தா? வீட்டுக்காரர் கூட போகட்டும் விடுன்னு சொல்றார். ஆனா விட முடியலையேன்னு சொன்னா ஏண்டிமா உங்க ஆபீஸ்ல என்னதான் நடந்தது? நல்ல நாள்லயே மாப்பிள்ள நாம நூறு வார்த்தை பேசினா எண்ணி நாலு வார்த்தை பேசுவா. இப்ப அந்த நாலு வார்த்தையும் இல்லாம ஆக்கிட்டாளே என்று என் முகத்தை பதிலுக்காக பார்த்தார். எனக்கே ஒன்றும் தெரியாத போது நான் என்ன சொல்ல? எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் இல்லை. இப்போதுதான் ஊர்ல இருந்து வந்தேன், இனிதான் பார்க்கணும், தெரிஞ்சா கண்டிப்பா சொல்றேன் என்று அப்போதைக்கு முற்றுப்புள்ளி வைத்தாலும் மாடா உழைக்கணும் என்ற சொல் மனதில் நெறிஞ்சு முள்ளாய் இடறியது. நான் அலுவல் காரணமாக வெளியூர் சென்ற ரிப்போர்ட்டை மேலதிகாரியிடம் சமர்ப்பிக்க வேண்டிய நிர்பந்தத்தால் கோமதியின் வீட்டிலிருந்து நேரே அலுவலகத்திற்கு சென்றேன்.
ரிப்போர்ட் தயாரிக்கும் போது என் கண்ணில் பட்ட அலுவல் கடிதம் என்னை உலுக்கியது. கோமதிக்கு வரவேண்டிய பதவி உயர்வு கோமதிக்கு அடுத்த நிலையில் இருக்கும் சேகருக்கு எப்படி வழங்கலாம்? கோமதியின் அயராத உழைப்பை ஏன் அங்கீகரிக்கப்படவில்லை? என் மனம் ஆறவில்லை. பதவி உயர்வு பற்றிய பேச்சு அலுவலகத்தில் தொடங்கியதிலிருந்து கோமதி பதவி உயர்வு கிடைக்கும் என்று எத்தனை எதிர்பார்ப்புடன் இருந்தார். கோமதியும் இந்த வேலை முடிகிற வரைக்கும் குடும்பத்திற்கு கூட நேரம் செலவு செய்ய முடியவில்லை. ஏதோ புரிஞ்சுக்கிற வீட்டுக்காரர் கிடைச்சதும் தான் செஞ்ச புண்ணியம் இந்த சேகருக்கு ரொம்ப கொழுப்பு ஜாஸ்தி ஆகிடுச்சு. இன்னைக்கு ஃபைல் எடுக்க வந்தவன் நான் என்னதான் மாடு மாதிரி உழைச்சாலும் ப்ரொமோஷன் எனக்கு கிடைக்காதான், அவனுக்கு தான் கிடைக்கும், நக்கல் பண்ணிட்டு போறான் என்றது நினைவிற்கு வந்தது. அவள் மட்டுமல்ல, பெரும்பாலான ஊழியர்களும் கோமதிதான் ஆரம்பம் முதலே அயராது உழைத்த அந்த ப்ராஜெக்ட் மூலம் எத்தனை அதிக லாபம் கம்பெனிக்கு கிடைத்தது என்றும், ஆதலால் அவ்வருட செயல்திறன் மட்டுமல்லாமல் இந்த வேலைக்கு சேர்த்தது முதல் அவளின் உழைப்பிற்கு தகுந்த பிரதி உபகாரணமாக பதவி உயர்வு வரும் என்று மகிழ்ந்தார்கள். என் ரிப்போர்ட் உடன் மேலதிகாரியை காண சென்ற நான் என் விஷயங்களை பற்றி பேசி முடித்துவிட்டு, என்ன சார் கோமதிக்கு வர வேண்டிய பதவி உயர்வை சேகருக்கு தந்துட்டீங்க? சில நிமிடங்கள் மௌனமாக இருந்துவிட்டு, உங்களுக்கே தெரியும் அந்த பொறுப்பு எவ்வளவு கடினம் அப்படின்னு. ஏன் சார் கோமதி கிட்ட அதற்கு தேவையான எல்லா தகுதியும் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்க சொல்றது சரியான காரணம் இல்லை, நீங்க உண்மையான காரணத்தை சொல்லுங்க என்றேன் என்னை கட்டுப்படுத்தி கொண்டு. வெல், ஒரு பொண்ணா அந்த பொறுப்பு சரிவராது என்று ஏதேதோ சொல்லிக்கொண்டே சென்றது என் காதில் விழவில்லை. ம் ஒன்று மட்டும் இப்போ தெளிவா புரிஞ்சிடுச்சு. என்னதான் தொழில் அனுபவம், படிப்பு, அந்தஸ்து, கௌரவம் இப்படி எல்லாம் இருந்தாலும் கூட பெண்ணை இரண்டாம் தர பிரஜையாக பார்க்கும் மனோபாவம் மட்டும் உங்களை மாதிரி ஆண்களுக்கு மாறவே இல்லை, மாறவும் மாறாது. இந்த லட்சணத்துல ரோட்டரி சங்கம் அங்க இங்கன்னு போய் இளைய தலைமுறைக்கு வழிகாட்டியாக போறீங்க. ஆணும் பெண்ணும் சமம், பெண்ணடிமையை ஒழிப்போம் அப்படின்னு உலக பெண்கள் தினம் அன்னைக்கு போய் பேசுறீங்க. ச்சே, கேவலம். இதுக்கு வெளிப்படையா பெண்கள் ரெண்டாம் பிரஜைன்னு சொல்றவங்களே பரவாயில்லை, அவங்க மாற வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க என்று மனக்குமுறலை வெளியிட்டேன். இப்போ நான் உங்ககிட்ட பேசினதுக்கு நீங்க என்ன வேலையை விட்டு தூக்கினாலும் பரவாயில்லை, நான் கவலைப்பட மாட்டேன். ஆனா ஒண்ணு, ஒரு உயிர் போக உங்க முடிவும் முக்கியமான காரணம்னு தெரிஞ்சுக்கோங்க என்று சூறாவளியாக வெளியேறினேன். அங்கிருந்து நேராக வீட்டிற்கு வந்ததும் அதுவரை அடக்கி வைத்திருந்த அழுத்தம் அழுகையாக வெடித்தது. அழுத்தமும் ஆதங்கமும் கூடியதே தவிர குறையவில்லை. வீட்டிற்கு வந்ததும் மனம் சமாதானமாகவில்லை. ச்சே, அன்று அலுவலகத்தில் நடந்ததை என் கணவரிடம் பகிர்ந்தேன். ஒருவேளை என்னோட வேலை கூட போனாலும் போகும் என்றேன். போனா போகட்டும் விடு, இது இல்லைன்னா வேற எதுவா இருந்தாலும் நான் உன் கூட இருக்கேன், எல்லாமே சமாளிப்போம் என்று பதில் ஆறுதலாக இருந்தது. அப்போதுதான் நினைவு வந்தவராக, நீ ஊர்ல இல்லாதப்போ உனக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு, இரு கொண்டு வரேன் என்று கூறி சென்றார். அந்த கடிதம் கோமதியிடம் இருந்தது என்று அறிந்ததும் கை பரபரப்புடன் செயல்பட்டது. அந்த கடிதத்தில் சேகருக்கு பதவி உயர்வு தந்ததை பற்றி குறிப்பிட்டு வருந்தி எழுதியிருந்தார். அப்படியென்றால் இதுதான் அவளது மன அழுத்தத்திற்கான காரணமா? ஐயோ, இது நடந்த போது நானும் ஊரில் இல்லாதது துரதிர்ஷ்டவசமாகி போனதே. நான் மட்டும் இருந்திருந்தால் என் கோமதி. சற்றே மட்டுப்பட்ட என் அழுகை மீண்டும் மடை திறந்தது. கடலளவு ஆசைகளும் விண்ணளவு கனவுகளும் ஏன் சிதறி சின்னா பின்னமானது? ஆசைகள் அலையலையாய் எழுந்தாலும் ஆழ்கடலில் இருக்கும் பொக்கிஷங்கள் போல ஆழ்மனதில் பார்க்க தவறியதேனோ? மெய்ப்படும் மெய்ப்படா கனவுகளை பிரித்தறிய முடியாது போனதோ? எண்ணம் செயலாக்க தோன்றிய அந்த ஓரிரு நிமிடங்கள் அதை தள்ளி போட்டிருந்தால் மீண்டும் அதை செயலாக்க நினைத்திருக்க முடியாது. ஏன் கோமதி உடனே செயலாக்க நினைச்ச? என்னதான் பிரச்சனை இருந்தாலும் இப்படியா செய்யணும் என்ற என் ஆதங்கத்தை என் கணவருடன் பகிர்ந்தேன். யாருக்கு தான் பிரச்சனை இல்லை? பிரச்சனைங்கிற கடல்ல மூழ்காம அதை சமாளிச்சு வெளியே வந்தாதானே நமக்கு அறிவுங்கிற கப்பல்ல கடவுள் தந்திருக்கிறார். என் மனதில் இருப்பதை வாய் வார்த்தையில் என் கணவரிடம் நான் வெளியிட்ட போது அவரிடம் பதிலில்லை. ஏங்க, எல்லோரும் சினிமா தியேட்டர், ஹோட்டல், பேங்கு போல பலத்தோட டெலிஃபோன் நம்பரும் வச்சிருக்காங்க. அப்படியே இல்லைனாலும் இன்டர்நெட்ல தேடி எடுக்கிறாங்க. ஆனா ஸ்னேகா ஹெல்ப்லைன் இது போல பல சமயங்கள் பல மையங்கள் உள்ளன. ரகசியம் காக்கப்படும் போன்ற எண்களை தெரிஞ்சுக்கிறதில்ல என்ற இந்த இரு கேள்விக்கு பதிலாக என் கணவர், ஆமாம், காலம் மாறும்போது நாமும் சிறிதும் மாறணும். சினிமா, அரசியல் இப்படி பலது பத்தியும் மாஞ்சி மாஞ்சி தெரிஞ்சுக்கும் நம்ம இது போன்ற மிக அத்தியாவசியமான எண்கள் மையங்கள் பத்தியும் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். கவுன்சிலிங் போறதுக்கோ மனநல மருத்துவரை போய் பார்த்தா பைத்தியம்னு முத்திரை குத்திடுவாங்களோ பயப்பட அவசியம் இல்லை. நமக்கு தெரியாதப்போ நம்ம வழிநடத்த தெரிஞ்சவங்க கிட்ட வழி கேட்கறது தப்பே இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஆமா, ஒரு உயிர் இயற்கையா பிரியும் போதே அந்த குடும்பம் நிலையில்லாது தத்தளிக்கும் போது தானே மாய்ச்சிக்கிட்டா அவங்கள சார்ந்தவங்க கழுத்துல கல்லை கட்டி கடல்ல தள்ளின மாதிரி என்ற என் கூற்றை ஆமோதித்தார் என் கணவர். என் மனம் எதை கண்டும் கலங்காது எதிர்காலத்தை எதிர்கொள்ள வேண்டிய அவசியத்தை என்னை சுற்றி உள்ள மனிதர்களிடம் விதைக்க வேண்டும் என்று தீவிரமானது. அதையே ஜெபிக்க தொடங்கியது என்றார்.